அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். தொடர்ந்து பல்வேறு புத்தகங்களை பரிந்துரை பண்ணிட்டு இருக்கோம். இதற்கு முன்பாக 2024இல் நான் வாசித்த சிறந்த புத்தகங்களை பதிவிட்டிருந்தேன். அதற்கு பின்பாக என் வீட்டு நூலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா புத்தகங்களையும் உங்களுக்கு பதிவிட்டிருந்தேன். அதற்கு பின்பாக கவிப்பேரரசு வைரமுத்து ஐயாவோட புத்தகங்களும் எழுத்தாளர் எஸ் ராமகிருஷ்ணனோட புத்தகங்களும் தனித்தனி காணொலிகளாக பதிவிட்டிருந்தேன். இன்னைக்கு எழுத்தாளர் முன்னாள் இந்திய ஆட்சி பணியாளருமான ஐயா இறையன்பு IAS அவங்களோட புத்தகங்களை பார்க்கலாம். அவருடைய புத்தகங்கள்ல என்னென்ன புத்தகங்கள் என்கிட்ட இருக்கு, அது எந்த மாதிரியான வாசிப்பு அனுபவத்தை கொடுக்கக்கூடியது, அது எனக்கு எந்த மாதிரியான வாசிப்பு அனுபவத்தை கொடுத்துச்சு அப்படிங்கிறத பார்ப்போம். முதலாவதாக ஐயா வே இறையன்பு IAS அவங்களோட வையத் தலைமைகொள் அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகம் மிகச்சிறந்த புத்தகம். இந்த தலைப்பை வாசிச்சோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வையகத்துக்கு நீ தலைமை ஏற்றுக்கொள் அப்படிங்கிற சிந்தனையை கொடுக்கக்கூடியது. வையகத்துக்கு அப்படிங்கும்போது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நம்முடைய ஆட்சியாளர்களும் சரி, நம்முடைய நிர்வாக அதிகாரிகளும் சரி, நம்ம ஆட்சியாளராக இருந்தாலோ நம்ம நிர்வாக அதிகாரிகளாக இருந்தாலோ நம்ம ஒரு குடும்பத்தை எப்படி நிர்வாகம் பண்ணுறது, நம்ம பணியாற்றக்கூடிய இடங்கள்ல எப்படி அலுவலகத்தை எப்படி நிர்வாகம் பண்ணுறது அப்படின்னு ஒவ்வொரு இடங்களும் ஆண்களும் பெண்களும் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. இது ஒரு 48 பகுதியாக எழுதியிருக்காங்க. ரொம்ப அழகான சொற்களால் நிறைஞ்சிருக்கு. இந்த வையத் தலைமைகள் அப்படிங்கிற புத்தகத்தில் இருக்கக்கூடிய 4வது அத்தியாயம், இதில் இறுதி வரை இயங்கு அப்படின்னு ஒரு அத்தியாயம். இந்த அத்தியாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு வார்த்தையை வாசிச்சு காமிக்கிறேன். எந்த ஒரு மகத்தான செயலையும் செய்ய தொடங்குகிறவர்கள் பெரிய நோக்கத்தை கக்கத்தில் வைத்திருக்க வேண்டும், அதை அடையும் வரை உறங்காமல் தொடர்ந்து இயங்கிக் கொண்டே இருக்க வேண்டும் அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. இதுல ஒவ்வொன்றிலையும் அவர் பெற்ற அனுபவங்களையும் அவர் வாசித்த புத்தகங்களிலிருந்தும் வரலாற்று நிகழ்வுகளிலிருந்தும் எடுத்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப அழகான புத்தகம், வாங்கி வாசிச்சு பாருங்க. உங்களுக்கு ஒரு தனித்துவமான அடையாளத்தை, தனித்துவமான தலைமை பண்பை கொடுக்கும். வாசிச்சு பாருங்க. ஐயா வே இறையன்பு IAS அவங்களோட 10,000 மைல் பயணம். இந்த புத்தகம் மிக முக்கியமான புத்தகம். ஏற்கனவே இந்த புத்தகத்தை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய முன்னாடி இருக்க வாசகத்தை வாசிச்சு காமிக்கிறேன். பயணமே மனிதனை மேம்படுத்துகிறது. பலருடைய துணிச்சலான பயணங்களால் தான் புதிய கண்டங்கள் புலப்பட்டன, புதிய சிந்தனைகள் புலர்ந்தன, புதிய வழித்தடங்கள் கிடைத்தன, புதிய பொருட்கள் அறிமுகமாயின அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கிறதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு மனிதன் வாழ்நாளில் 10,000 மைல் பயண அனுபவமும் 10,000 புத்தகம் படித்த வாசிப்பு அனுபவமும் பெற்றுக்கணும் அப்படின்னு ஒரு வாசகத்தை சொல்லியிருக்காங்க. இந்த புத்தகத்தை வாசிக்கும்போது இன்னும் ஐயா வே இறையன்பு IAS அவங்களோட புத்தகங்களை வாசிக்கும்போது ஒரு ஆட்சி பணியிலிருந்து இவ்வளோ பொறுப்பு மிக்க பணியிலிருந்து எப்படி இவ்வளோ புத்தகங்களை வாசிச்சிருக்காரு, எப்படி இவ்வளோ படைப்புகளை படைச்சிருக்காரு அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியத்துக்குரியதாக இருக்குது. வாசிச்சு பாருங்க. ஒவ்வொரு தொகுப்பும் உங்களுக்கு ஒவ்வொரு விதமான அனுபவத்தை கொடுத்து உங்களை ஒரு தனித்துவமான மனிதனாக்கி காட்டும். இதில் ஒரு குறிப்பு இருக்கு. முதல் ஆகச்சிறந்த கண்டுபிடிப்பு என்னன்னா, போட்ட விதை மண்ணில் முளைக்கும் அப்படிங்கிறதான் மிகப்பெரிய கண்டுபிடிப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அதை கண்டுபிடிச்ச முதல் கண்டுபிடிப்பாளன் அப்படிங்கிற மாதிரியான சிந்தனை சொல்லியிருக்காரு. பல்வேறு விஷயங்களை சொல்லியிருக்காரு. ஒவ்வொரு விஷயங்களும் எப்படியாக மனித வாழ்வுக்குள் வந்தது, எப்படியான பயணங்களால் வாழ்க்கையெல்லாம் மாறுச்சு, எப்படி நாடுகள் வந்து பயணங்களால் மாறுச்சு, போர்களால் எப்படி மாறுச்சு அப்படிங்கிறத பல்வேறு இடங்களில் வந்து சொல்லி காட்டியிருக்காரு. இதை வாசிச்சு பாருங்க. அடுத்தபடியாக போர் தொழில் பழகு அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகத்தை நான் கல்லூரி படிக்கிற காலங்களில் வாசித்தேன். எனக்கு ரொம்ப பிடித்த புத்தகமாக இருந்தது. போர் வேண்டாம் அப்படிங்கிறதுல யாருக்குமே இரண்டாவது கருத்து இருக்க முடியாது. ஆனால் போர் குணம் எப்போதும் தேவை அப்படிங்கிற சித்தாந்தத்தை சொல்லக்கூடியதாகவும், அதுபோல வந்து வாழ்வு வந்து போருக்கு ஒப்பானது, எப்படி வந்து வாழ்வை எதிர்கொள்ள போர் தந்திரங்களை தெரிஞ்சு வச்சிருக்கணுமோ அப்படின்னு வாழ்வுக்கும் சில தந்திரங்கள் இருக்கு, அதை தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படிங்கிறத வரலாற்று பூர்வமாகவும் அவர் தன்னுடைய எழுத்து பாணியின் மூலமாகவும் மொழிக்குள் புகுந்து நல்லபடியான முன்னேற்ற சொற்களை எழுதி கொடுத்திருக்காரு. இந்த புத்தகத்தை எல்லாரும் வாசிச்சு பாருங்க. உங்களுக்கு ஒரு தனித்துவமான ஒரு நம்பிக்கை பிறக்கும், ஒரு போர் குணம் பிறக்கும், வீரம் பிறக்கும். அந்த மாதிரியான புத்தகம் இந்த புத்தகம். வரலாற்றை, போர் யுக்திகளை, வரலாற்றில் எப்படியான யுக்திகளை கடைபிடிச்சு வரலாற்று வீரர்கள் வந்து வரலாற்றின் கருவூலத்தில் தன்னை சங்கமித்துக் கொண்டார்கள் அப்படிங்கிறத நீங்க இந்த புத்தகத்தை படிச்சா தெரிஞ்சுக்கலாம். 2000 ஆண்டுகளாக இருந்த மிகச்சிறந்த தலைவர்களின் யுக்திகள் நிறைய இதுல இருக்கு. நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நான் இதுல ஒரு பத்தியை மட்டும் உங்களுக்கு நான் வாசிச்சு காமிக்கிறேன். இதோட முன்னுரை இது. வரலாறு என்பது வருடங்களை நினைவு வைத்துக் கொள்வதற்கல்ல, நிகழ்வுகளை வருடி கொடுத்து வாழ்க்கையை வரவு வைத்துக் கொள்வதற்காக. சரித்திரம் திரும்பி நிகழ்வதில்லை. இன்றைய இளைஞர்கள் படிப்பை கெட்டியாக பற்றி கொண்டு மற்றவற்றை கை நழுவ விடுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து இப்போ ஒரு தேர்வுக்கு இப்போ தயாராகிறது இந்த மாதிரியான புத்தகங்களை படிக்கிறது தான் பண்றோம். ஆனா வந்து இந்த மாதிரி வரலாற்று சம்பவங்களை, வாழ்க்கையை, இந்த மாதிரியான யுக்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. வீரமும் ஈரமும் ஒருங்கே இருந்தால்தான் தீரர்களாக திகழ முடியும். போர் வேண்டாம் என்பதில் இரண்டாவது கருத்துக்கே இடமில்லை. ஆனால் போர்க்குணம் எப்போதும் தேவை. புரட்சியை நிகழ்த்துவதற்கு மட்டுமல்ல, வறட்சியை சமாளிப்பதற்கும். துணிச்சலும் தன்னம்பிக்கையும் இருப்பவர்களே நாட்டின் தூண்கள். அஞ்சாமையே அறிவுக்கு செறிவு சேர்க்கிறது. இன்றைய வாழ்வு சூழ்ச்சிகள் நிறைந்த போர்க்களம். சிலரது வெடிச்சிரிப்புக்கு பின்னால் வெடிகுண்டுகள் ஒளிந்திருக்கும். சிலரது பணிவுக்கு பின்னால் சதி வேலைகள் மறைந்திருக்கும். தந்திரங்களை தெரிந்து கொள்வது அவற்றை கையாளுவதற்கல்ல, மற்றவர்கள் கைகொள்ளும் போது அவற்றை கையாளுவதற்காக அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வார்த்தையை உன்னிப்பா கவனிச்சிங்கனாவே போதும், இதுல என்ன இருக்கு அப்படிங்கிறதும் வாழ்வுக்கு என்ன தேவை அப்படிங்கிறதும் வந்து ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. இந்த புத்தகத்துல இருக்கக்கூடிய 8வது பகுதி, இதுல ஒரு 30 பகுதியா பிரிச்சு எழுதியிருக்காரு. சாமுராயாக இரு அப்படிங்கிற அத்தியாயத்துல உண்மையை உலகிற்கு சொல்லவும் உதவாக்கரைகள் செய்யும் விமர்சனத்தை உதறி தள்ளவும் வீரம் அவசியம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த புத்தகத்தை முழுமையா வாசிச்சு பாருங்க, ரொம்ப அருமையான புத்தகம். எதிரி வேல் கொண்டு எரியும் இடத்து கண்ணிமைக்குமாயின் வீரருக்கு அதுவே தோல்வி அப்படிங்கிற சிந்தனையும் சொல்லியிருக்காரு. ஒரு நொடி கண்ணு மிச்சிட்டோம்னா வீரனுக்கு அதுதான் தோல்வியா முடிஞ்சிரும் அப்படின்றத.
வாழ்க்கையில் ஒரு சிறிய தவறு கூட எவ்வளோ பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத சொல்லும் விதமாகவும் வாழ்வுக்கு தேவையான மிகச்சிறந்த கருத்துக்கள் நிறைந்த பெட்டகமாக இந்த புத்தகம் இருக்குது. இதை வாசிச்சு பாருங்க. ஐயாவுடைய எல்லா புத்தகங்களும் இது போன்ற சிறந்த புத்தகங்கள் தான். ஒவ்வொரு புத்தகங்களாக வாசிச்சு பாருங்க. மிகச்சிறந்த கருத்துக்கள் நிறைய இருக்கு. உங்களுக்கு எது பிடித்தமான கருத்து இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. வணக்கம். உன்னோடு ஒரு நிமிடம் அப்படின்னு ஒரு புத்தகம். இந்த புத்தகம் மிகச்சிறிய புத்தகம். இந்த புத்தகம் என்ன, இளம் தலைமுறைகளுக்கு வழிகாட்டும் மந்திர சொற்கள் நிறைந்தது. நல்ல அனுபவம் தரக்கூடிய சொற்களையும் நல்ல நல்ல சிந்தனையை கொடுக்கக்கூடிய கட்டுரை தொகுப்பாகவும் நிறைந்திருக்கு. வாசிச்சு பாருங்க. அடுத்தபடியாக ஐயா வே இறையன்பு IAS அவங்களோட மண்ணும் மக்களும் அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகம் என்ன அப்படின்னா, தன் வாழ்நாளில் அவர் பெற்ற அனுபவங்களை அவரோடு முடிந்து விடாமல் அவருக்கு இருக்கக்கூடிய அறிவை மனிதனின் மகத்தான கண்டுபிடிப்பான புத்தகத்தின் வழியாக நமக்கு சொல்லித்தராங்க. ஒரு மனிதனோட முழு அனுபவமும் ஆளுமை மிக்க மனிதனோட இவ்வளோ பெரிய வாசிப்பு, இவ்வளோ பெரிய அனுபவம் அடுத்த தலைமுறை அப்படின்ற நல்ல நோக்கத்தோட பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இவரோட புத்தகங்களை வாசிச்சு பாருங்க. உங்களுக்கு தனித்துவமான அனுபவமும், தனித்துவமான ஒரு நம்பிக்கையும், தனித்துவமான ஒரு உத்வேகமும், தனித்துவமான ஒரு தலைமை பண்பும் உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க்கையில எல்லா விஷயத்தையும் நீங்க பார்க்குற கண்ணோட்டமே மாறிடும். அந்த அளவுக்கான சிறந்த புத்தகங்களை நிறைய எழுதியிருக்காரு. வாசிச்சு பாருங்க. ஒரு மருத்துவன் எப்படி தன்னுடைய மருத்துவ குறிப்புகளை அடுத்த தலைமுறை சீடர்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டு போறாங்களோ அதுபோல அவருடைய நுட்பங்களை இதில் பதிவிட்டிருக்காங்க. வாசிச்சு பாருங்க. ஒவ்வொரு புத்தகமும் மிகச்சிறந்த புத்தகம். அதுபோல இதுவும் ஒரு சிறந்த புத்தகம். வாசிச்சு பாருங்க. அடுத்தபடியாக அச்சம் தவிர் அப்படின்னு ஒரு புத்தகம். இந்த புத்தகம் போட்டித் தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்களுக்கு முக்கியமான இடத்தையும் மற்றவர்களுக்கு ஒரு நல்ல நம்பிக்கையும் கொடுக்கக்கூடிய புத்தகமாக இருக்கும். இந்த அச்சம் தவிர் அப்படிங்கிற புத்தகத்துல பின்பக்கட்டையில இருக்கக்கூடிய சிறு குறிப்பை உங்கள்கிட்ட வாசிச்சு காமிக்கிறேன். தேர்வு என்பது நம்மை மதிப்பெண்ணுக்காக பரிசோதிக்கும் முயற்சி மட்டுமல்ல, ஒரு வகையில் நம் ஆளுமையை அறிந்து கொள்ள பயன்படும் களம். பள்ளிக்கூடங்கள் நம்மை தேர்வுக்கு தயார் செய்யாமல் வாழ்வுக்காக தயார் செய்வதுதான் சரியான அணுகுமுறை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல இருக்கக்கூடிய நிறைய சொற்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாசிச்சு பாருங்க. அடுத்தபடியாக ஐயா வே இறையன்பு IAS உங்களோட எப்போதும் இன்புற்று இருக்க அப்படின்ற ஒரு புத்தகம். எப்போதும் இன்புற்று இருப்பதை பற்றியான ஒரு சிறிய குறிப்பை ஐயா தமிழருவி மணியன் இந்த அட்டைப்படத்துல குறிப்பிட்டிருக்காங்க. இதை நான் சொல்றேன் உங்களுக்கு. மண்ணில் உள்ள அனைத்து உயிர்களும் இன்பம் நோக்கியே நகர்கின்றன. ஆனால் மனித இனம் மட்டும் இன்பத்தை விரும்பி எல்லா வகையிலும் துன்பம் தரும் செயல்களிலே ஈடுபட்டு நிற்கிறது. அதற்கு அடிப்படை காரணம் அறத்திற்கு புறம்பான ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாழ்க்கை குறித்த தெளிவான புரிதலின்மை, நிலையற்ற பொருட்களிடம் நீங்காத பற்று, எப்போதும் கானம் பாடும் ஒரு பறவையைப் போல், ஆனந்த கூத்தாடும் அலையைப் போல், துள்ளி குதித்தோடும் நதியைப் போல் நாமும் இன்புற்றிருக்க வேண்டும் என்ற இறையன்புவின் இதய விருப்பத்தில் விளைந்ததுதான் எப்போதும் இன்புற்றிருக்க.
அப்படிங்கிற படைப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வாசிச்சு பாருங்க, ஒரு நல்ல அனுபவத்தை கொடுக்கும் அந்த புத்தகம். அடுத்தபடியாக வேடிக்கை மனிதர்கள். இந்த புத்தகம் மிகச்சிறந்த புத்தகம். இந்த புத்தகத்தில் என்ன இருக்கு அப்படின்னா, அவருடைய வாழ்க்கை அனுபவங்கள், அவர் வாழ்க்கையில வந்து சந்தித்த மனிதர்கள் எவ்வளவு வேடிக்கைத்தனமா இருக்காங்க, இப்படியாக மனிதர்கள்லாம் இருக்காங்க, நான் வேடிக்கை மனிதனை போல் அப்படின்னு பாரதி கேட்டது போல் இப்படியான வேடிக்கை மனிதர்களாக நம்மளை இல்லாமல் ஒரு ஆக்கப்பூர்வமான ஒரு மனிதனாக நம்மளை மாற்றக்கூடிய புத்தகமாக இந்த புத்தகம் இருக்கு. இதுல வாசிச்சு பாருங்க. இதுல இருக்கக்கூடிய பல்வேறு கட்டுரை வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக அமையும். இதுல 50 கட்டுரைகள் இருக்கு. இந்த 50 கட்டுரைகளும் பல்வேறு விதமான சிந்தனைகளை சொன்னாலும் உங்களை வேடிக்கை மனிதர்களைப் போல இல்லாமல் ஒரு ஆக்கப்பூர்வமான மனிதனாக்கும் அப்படிங்கிற ஒரு நற்சிந்தனையோடு எழுதப்பட்ட புத்தகம். வாசிச்சு பாருங்க. அடுத்தபடியாக இறையன்பு IAS மாணவர்களுக்கு சொன்னது அப்படின்னு ஒரு புத்தகம். மாணவர்களுக்கு என்ன மாதிரியான அறிவுரைகள்லாம் சொல்லியிருக்காரு அப்படின்னு ஒரு நல்ல தொகுப்பாக வந்திருக்கு. இதை வந்து பள்ளி பருவ மாணவர்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பயனுள்ள தொகுப்பாக இருக்கும். வீட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள், சகோதரர்கள், உறவினர்கள் வந்து இந்த புத்தகத்தை தன் வீட்டில் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, தன் வீட்டில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு, கல்லூரி பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுங்க. மிக பயனுள்ள புத்தகமாக இருக்கும். அதே போல இந்த புத்தகம் வந்து இறையன்புவின் சிந்தனை வானம் அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகத்தை டாக்டர் சுந்தரா உடையப்பன் ஐயா எழுதியிருக்காங்க. சுந்தரா உடையப்பன் ஐயா சிலருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அவருடைய மேடை பேச்சுக்கள், அவருடைய சொற்கள் எல்லாமே அவ்வளோ அழகானதாக இருக்கும். இது வானொலியில இயக்குநராக பணியாற்றிட்டு இருக்காரு. ரொம்ப நல்ல நல்ல சிந்தனைகளை எடுத்து நமக்கு கொடுத்துருக்காங்க. இது ஒரு நல்ல தொகுப்பு. படிக்கக்கூடியவர்கள், வாசிக்கக்கூடியவர்கள், நல்ல சிந்தனை வேணும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இதை வாசிச்சு பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். IAS வெற்றி படிக்கட்டுகள் அப்படிங்கிற புத்தகம். IAS தேர்வுக்கு, இந்திய ஆட்சி பணி தேர்வுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள், ஆரம்ப கட்டத்து மாணவர்கள் வாங்கி வாசிச்சு பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல வழிகாட்டுதலாக உங்களுக்கு அமையும். IAS தேர்வுனா என்ன, அதுக்கு என்ன மாதிரியான நம்ம எந்த மாதிரி நம்மளை தயார்படுத்திக்கணும், எதை எதெல்லாம் நம்மகிட்ட சேர்த்துக்கணும், எதை எதெல்லாம் நம்மகிட்ட நீக்கணும் அப்படிங்கிற ஒரு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்துருக்காரு. இது வெறும் தகவல்களாக இல்லாமல் ஒரு கதை கூறுவதை போல உங்களுக்கு ரொம்ப அழகான மொழியில் எழுதி கொடுத்துருக்காரு. வாசிச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு நல்ல பயனுள்ள இதாக இருக்கும். இதை வந்து IAS தேர்வுக்கு தயாராக மட்டும்தான் படிக்கணும் அப்படின்னு இல்லை, எல்லாரும் வாசிச்சு பாருங்க, எல்லா தேர்வுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். நான் தேர்வுக்கெல்லாம் தயாராகலை அப்படின்றவர்களுக்கும் இந்த புத்தகம் ஒரு பயனுள்ள புத்தகமாக இருக்கும். வாசிச்சு பாருங்க. அடுத்தபடியாக படிப்பது சுகமே அப்படிங்கிற புத்தகம். இந்த புத்தகத்தை நான் அண்மையில் வாங்கினேன். இந்த புத்தகம் ரொம்ப அழகான புத்தகம். இந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய குறிப்பு, படிப்பது அப்படிங்கிறது ஒரு பாரமான விஷயம் கிடையாது, படிப்பது ஒரு சுகமான விஷயம் அப்படிங்கிறத சொல்லக்கூடியதாக இருக்குது. நம்மகிட்ட நிறைய பேர் கேட்குறாங்க, எப்படி இவ்வளோ நேரம் படிக்கிற, எப்படி இது இவ்வளோ படிக்கிற அப்படின்னு. 10 பக்கங்களுக்கு மேலே படித்தாவே பாரமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம 1000 பக்கங்கள் வாசித்தாலும் சுகமாக இருக்குது. அந்த மாதிரியான சிந்தனையை கொடுக்கக்கூடிய புத்தகமாக இந்த புத்தகம் இருக்குது. மிகச்சிறந்த மிகச்சிறிய புத்தகம். மிகச்சிறிய புத்தகத்தில் இவ்வளவு நல்ல கருத்துக்கள் நிறைந்திருக்கு. வாசிச்சு பாருங்க.
அடுத்தபடியாக ஏழாவது அறிவு அப்படின்னு ஒரு புத்தகம். என்னுடைய நினைவு சரியா இருந்தால் இந்த புத்தகத்தில் ஒரு 3 தொகுப்பு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஒன்றாம் பாகம், இரண்டாம் பாகம், மூன்றாம் பாகம். இந்த 3 பாகங்களும் நம்மகிட்ட இருக்கு. இந்த ஏழாவது அறிவு இரண்டாம் பாகம் என்கிட்ட இருக்கு. ஐயா இறையன்பு ஐஏஎஸோட ஏழாவது அறிவு புத்தகத்தில் இருக்கக்கூடிய பதிப்புரையில் இருக்கக்கூடிய சின்ன வார்த்தையை உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன். லட்சியவாதிகள் தங்களுக்கு பிறகும் தங்கள் வாழ்க்கையை ஒரு தகவலாக விட்டு செல்கிறார்கள். அவர்கள் கடைசி மூச்சும் கவித்துவமாக மலர்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு சிந்தனையை கொடுக்கக்கூடிய புத்தகத்தை வாசிச்சு பாருங்க. உண்மைதான், லட்சியவாதிகள் தங்களுக்கு பிறகும் தன் வாழ்க்கையை தகவலாக விட்டு செல்கிறார்கள். ஒரு புத்தகம் மிகப்பெரிய அனுபவத்தின் பிரதியாக வெளியாகுது. அப்படியான புத்தகங்களை வாசிச்சு பாருங்க. இந்த புத்தகங்களை வாங்குவது, இதற்கு செய்கிற செலவினம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கைக்கு செய்கிற மூலதனமாக நினைச்சுங்க. நிறைய புத்தகங்களை வாங்கி வாசிங்க. உங்கள் வாழ்க்கை வேறு விதமான கண்ணோட்டத்திற்கு மாறும். வண்ண வண்ண பூக்களாக வாழ்க்கை மலரும் அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். அடுத்தடுத்த காணொலியில எழுத்தாளர் பவா செல்லத்துரை, எழுத்தாளர் ஜெயமோகன், எழுத்தாளர் வேலராமூர்த்தி, எழுத்தாளர் கபிலன் வைரமுத்து இப்படின்னு பல்வேறு எழுத்தாளர்களின் படைப்புகளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.